திமுகவின் முப்பெரும் விழா நாளை நடைபெறும் நிலையில் அதற்கான ஏற்பாடுகள் அனைத்தும் கிட்டத்தட்ட முடிந்திருக்கின்றன. சுமார் 50 ஏக்கர் பரப்பளவில் ஏற்பாடுகள் நடக்கும் நிலையில் திறந்த ஜீப்பில் வரும் முதல்வர் ஸ்டாலின் கூட்டத்தில் பங்கேற்கும் திமுக தொண்டர்களுக்கு கையசைத்தபடி செல்லும் வகையில் ஏற்பாடுகள் நடந்து வருகின்றன. ஒரு பக்கம் தவெக மாநாட்டில் விஜய் தொண்டர்களை சந்திக்க ரேம்ப் வாக் போக்கு இருக்கும் நிலையில் விழா திடலுக்கு மத்தியில் அமைக்கப்பட்ட சாலையில் பயணித்தபடி தொண்டர்களை சந்திக்கிறார் முதல்வர் ஸ்டாலின். திமுக தவெக இடையேயான போர் சூடுபிடிக்கும் நிலையில் விஜய்க்கு முதல்வர் ஸ்டாலின் என்ன பதிலடி கொடுக்க போகிறார் என்ற கேள்வியும் எழுகிறது. நடப்பவை குறித்து விரிவாக பார்க்கலாம். 1949ஆம் ஆண்டு அண்ணாவால் தொடங்கப்பட்ட திமுக 1967ஆம் ஆண்டு முதல் முறையாக ஆட்சியை பிடித்தது. அண்ணாவின் மறைவுக்கு பிறகு முதல்வர் பொறுப்பை ஏற்ற கருணாநிதி 1971ஆம் ஆண்டு வெற்றியை பதிவு செய்ததோடு 1974ஆம் ஆண்டு திமுகவின் வெள்ளி விழா ஆண்டை குறிக்கும் வகையில் முப்பெரும் விழாவை அறிமுகப்படுத்தினார். பெரியார் பிறந்த நாள், அண்ணா பிறந்த நாள் மற்றும் திமுக தொடங்கிய நாள் ஆகிய மூன்று முக்கிய தினங்களை ஒருங்கிணைத்து கொண்டாடப்படும் வகையில் இது வடிவமைக்கப்பட்டது. இந்த முதல் முப்பெரும் விழா சென்னை மெரினா கடற்கரையில் நடைபெற்ற நிலையில் ஆண்டுதோறும் முப்பெரும் விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. நடப்பாண்டில் இந்த முப்பெரும் விழா கரூரில் நடைபெறுகிறது. கரூர் டு திருச்சி நெடுஞ்சாலையில் 50 ஏக்கர் பரப்பளவில் முப்பெரும் விழாவுக்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வரும் நிலையில் அமைச்சர் KN Nehru மற்றும் செந்தில் பாலாஜி ஆகியோர் பணிகளை அவ்வப்போது ஆய்வு செய்து வருகின்றனர். விழா ஏற்பாடுகள் என்று பார்க்கும்போது 200 அடி நீளம், 60 அடி அகலத்தில் பிரம்மாண்ட விழா மேடை அமைக்கப்பட்டுள்ளது. பார்வையாளர்கள் அமர்வதற்காக 1 லட்சம் இருக்கைகள் போடப்பட்டுள்ளன. சுமார் 3 லட்சம் தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொள்வார்கள் என திமுகவினர் தெரிவித்துள்ள நிலையில் இருபுறமும் பார்வையாளர்கள் அமர்ந்திருக்கும் இடம் இருக்க நடுவில் சாலை அமைக்கப்பட்டுள்ளது. அந்த சாலையில் திறந்த ஜீப்பில் பயணிக்கும் தமிழ்நாடு முதல்வரும் திமுக தலைவருமான ஸ்டாலின் தொண்டர்களை பார்த்து கையசைத்தபடி வர ஏற்பாடுகள் நடக்கின்றன. இதற்காக விழா திடலில் 800 மீட்டர் தூரத்திற்கு சாலை அமைக்கப்பட்டுள்ளது. திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் தலைமையில் நடைபெறும் நிகழ்ச்சியில் 6 பேருக்கு விருது வழங்கும் முதல்வர் ஸ்டாலின் விழா திடலில் திறந்த ஜீப்பில் வரும் முதல்வர் மேடை அருகே அமைக்கப்பட்டிருக்கும் பிரம்மாண்டமான கொடி கம்பத்தில் திமுக கொடியை ஏற்றி வைத்து மேடை ஏறுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வழக்கமாக தவெக தலைவர் விஜயின் மாநாடுகளில் தொண்டர்கள் பொதுமக்களை அருகில் சென்று பார்க்கும் வகையில் திடலுக்கு அருகே ரேம்ப் வாக் மேடை அமைக்கப்படுகிறது. விக்கிரவாண்டியில் நடைபெற்ற முதல் மாநாட்டிலும் சரி, மதுரையில் நடைபெற்ற இரண்டாவது மாநாட்டிலும் சரி, ரேம்ப் வாக் மேடைகள் அமைக்கப்பட்டு அதில் சென்று தொண்டர்களை சந்தித்தார் விஜய். பொதுக்கூட்டங்களில் ரேம்ப் வாக் அல்லது விழாவுக்கு மத்தியில் வழி அமைத்து தொண்டர்களை மிக அருகில் தலைவர்கள் சந்திப்பது வழக்கம்தான். எனினும் இரு கட்சிகளின் ஏற்பாடுகள் இணையத்தில் பேசுபொருளாகியுள்ளது.
முன்னதாக திருச்சியில் வைத்து தவெக தலைவர் விஜய் சுற்றுப்பயணத்தை தொடங்கிய போது அவரை மறைமுகமாக விமர்சித்திருந்தார் முதல்வர் ஸ்டாலின். கொள்கையில்லா கூட்டத்தை சேர்த்து கூக்குரலிட்டு கும்மாளம் போட்டு பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் இயக்கம் அல்ல திமுக. பழைய எதிரிகள் புதிய எதிரிகள் என எந்த கொம்பனாலும் திமுக எனும் கொள்கை உறுதிமிக்க எஃகு கோட்டையை தொட்டுக்கூட பார்க்க முடியாது என்று தொண்டர்களுக்கு எழுதிய கடிதத்தில் மறைமுகமாக விஜயை அட்டாக் செய்தார் ஸ்டாலின். தொடர்ந்து தனது தொண்டர்களுக்கு கடிதம் எழுதிய விஜய் முதல்வரின் விமர்சனத்திற்கு பதிலடி கொடுத்திருந்தார். அதில் விஜய் வெளியே வரவே மாட்டான், மக்களை சந்திக்கவே மாட்டான் என்று ஆள் வைத்து கதையாடல் செய்தோர் இப்போது வெவ்வேறு விதங்களில் புலம்ப தொடங்கியுள்ளனர். இதை முன்கூட்டியே ஒப்புக்கொள்வது போலத்தான் தங்களது கதறலை முப்பெரும் விழா என்கிற கடிதம் ஒன்றின் வாயிலாக வெளிப்படுத்தி இருந்தனர். புதிய எதிரிகள் என்று பெயர் சொல்லாமல் அக்கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருந்ததையும் காண முடிந்தது. பழையன கழிதலும் புதியன புகுதலும் தானே பழந்தமிழர் மரபு. இன்னும் என்னென்னவோ வெறுப்பையும் விரக்தியையும் கக்கும் வார்த்தைகள் அக்கடிதத்தில் அழுது கொண்டிருந்தன என்று கூறப்பட்டிருந்தார். பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக மற்றும் மத்தியில் ஆளும் பாஜக மீது மட்டுமே முதல்வர் திமுகவினர் தாக்குதல் தொடுத்து வந்தது வழக்கமாக இருந்தது. ஆனால் அண்மை காலமாக இணையத்தில் திமுக தவெக இடையேயான மோதல் வலுக்க தொடங்கியுள்ளது. விஜய்க்கு திமுக அமைச்சர்கள் இரண்டாம் கட்ட தலைவர்கள் மட்டுமே பதிலடி கொடுத்து வந்த நிலையில் திருச்சியில் விஜய் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட போது அவரை மறைமுகமாக அட்டாக் செய்தார் ஸ்டாலின். சுற்றுப்பயணத்தில் விஜயின் பேச்சு தொடர்பாக ஒரே நாளில் 16 திமுக அமைச்சர்கள் பதிலடி கொடுத்திருந்தனர். திமுகவின் நிறைவேற்றப்படாத வாக்குறுதிகளை அவர்களுக்கு எதிரான ஆயுதமாக விஜய் கையில் எடுத்துள்ள நிலையில் முதல்வரின் பதிலடி என்னவாக இருக்கும் என்று முணுமுணுக்க தொடங்கியுள்ளனர் திமுக தொண்டர்கள். நாளைய முப்பெரும் விழாவில் முதல்வர் ஸ்டாலினின் பேச்சு எப்படி இருக்கும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.